ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்கக்கூடிய மார்ச் மாதத்திற்கான பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மிதுனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் முழுக்க இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தான் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதம் நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளோடு தான் பிறக்குது. அப்படி எல்லாருடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பொறுத்து தான் வந்து பூர்த்தியாகும். அப்படி வரக்கூடிய புதிய மாதமான மார்ச் மாதத்தை ரொம்பவே எதிர்பார்ப்புகளோடு எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறமா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் உங்களுக்கு சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது இருக்குது. அதாவது சுக்கிரன் புதனும் வக்ர பெயர்ச்சி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. சூரியனும் சனியும் கூட பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு தான் பெயர்ச்சியாக போகிறாங்க. ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மார்ச் மாதத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படின்னு ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது நடக்க இருக்குங்க. இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கைகள் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு மாற்றத்தை தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. அதாவது ஒவ்வொரு விதமான கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அந்த வகையில் ஒரு ராசியில் போய் இந்த ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகள் நிகழும் பொழுது கண்டிப்பாக பலன்களும் பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக தான் இருக்கும். அந்த வரிசையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உறவுகள் சார்ந்த விஷயத்துலலாம் கண்டிப்பாக நீங்கள் கவனத்தோடு வந்து இருக்கணுங்க. அதாவது உறவுகளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இது போன்ற விஷயங்கள்ல எல்லாம் முழுக்க முழுக்க நீங்கள் கவனத்தை வந்து செலுத்துங்க. நீங்கள் கவனம் சிதறினீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். அதே போல் எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவானாலுமே அதுலேயும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். கவனமாக நீங்கள் இருந்து முடிவுகள் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதில் வெற்றிகளானது உறுதியாக கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் அதுவும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வணிகத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இது போன்ற நாட்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று தான். அதே போல் முன்னாடி நீங்கள் ஏதாவது முதலீடுகள் வேறு எதுலையும் செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கான பலன்களை, அதன் மூலமாக பலன்களை நீங்கள் மார்ச் மாதத்தில் வந்து அனுபவிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்தில் திடீர் பண ஆதாயம் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ மார்ச் மாதம் தொடக்கத்திலே முதல் வாரத்தில் விட்டுட்டு அடுத்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன்கள் எல்லாம் காத்துட்ருக்கு. வீடு, மனை இது போல் ஏதாவது சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் கூட ஏற்படுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மார்ச் மாதம் மிதுனராசி என்பவர்களுக்கு சொல்லப்போனால் கலவையான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நேரமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதத்தை வச்சுக்கலாம்.
ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும்தான். ஆரோக்கியத்தை முழுக்க முழுக்க நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த கிரகங்கள் மூலமாக இருக்கக்கூடிய பலன்களையும் வந்து நல்லா அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் நலத்தை நம்மளை தவிர வேறு யாராலையும் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்க முடியாது. So take care yourself. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் கோபம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த கோபத்தால் நிறைய விஷயங்களை நீங்கள் பாதிப்புகளை வந்து பார்ப்பீங்க. நிறைய முக்கியமான உறவுகளை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ ஏற்படக்கூடிய கோபத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறீங்களோ அதுக்கான பலன்களும் உங்களுக்கு இருக்குது. மேலும் இந்த மாத நடுவில் பார்த்தீங்கன்னா அரசு தொடர்பான திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த திட்டங்கள் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ இது தொடர்பான திட்டங்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு இருக்குது. பணமும் கூட எதிர்பாராத அளவில் உங்களுக்கு வந்து இருக்கும். ஆனால் இந்த பணம் எந்த வழியில் வந்ததோ அதே வழியில் திரும்ப போயிடும். அதாவது சொல்லப்போனால் எதிர்பாராத விரய செலவுகள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கு பாருங்கள். ஏன்னா நம்ம சிறுக சிறுக சேமித்த பணம் பார்த்திங்கன்னா வீணாக விரயங்கள் செலவாகும் பொழுது மனசில் வந்து சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாகிடும். அதே அந்த செலவுகளை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றி செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியானது கிடைக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து சுப செலவுகளாக செய்யறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மேலும் மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தினுடைய இறுதியில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பமான சூழ்நிலைகளாக உருவாகும். என்ன செய்யலாம் செய்ய வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருப்பீங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க முடியாமல் கூட போகலாம். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தவறுதலாக போய் முடிஞ்சிடுங்க. ஸோ காலம், நேரம், இடம், பொருள், ஏவல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதையெல்லாம் பார்த்து நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே அவசியமானது. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் மறந்துடாதீங்க. மேலும் இந்த நாட்களில் காதல் உறவுல எல்லாம் ஒரு பரஸ்பர நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். சொல்லப்போனால் ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய நெருக்கங்கள் கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா காதல் காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன்களை தான் கொடுப்பாரு. அதனால் காதல் தொடர்பாக நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். காதலிக்கக்கூடியவர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களும் வந்து இந்த மார்ச் மாதம் தான். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், எல்லா வகையிலையுமே ஒரு கலவையான மாற்றங்களை தான் மிதுனராசி நேயர்களை வந்து சந்திக்க இருக்கீங்க. கூடவே இந்த மாதம் புதன் புதன் கிரகமானது புத்திக்காரகன்னு சொல்லக்கூடிய இந்த கிரகம் மாதம் முழுவதுமே வலுவிழந்த நிலையில தான் வந்து இருக்க போறாரு. வலுவிழந்த நிலையில இவர் இருந்தாலுமே கூட உங்களுக்கு கர்மஸ்தானத்துல இருக்க போறாருங்க. ஸோ மிதுனராசி என்பவர்களுக்கு கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானால வேலை தொடர்பான விஷயங்கள்ல எல்லாம் நல்ல ஒரு பலன்களை வந்து பெற முடியும். சொல்லப்போனால் வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு புதுசு புதுசான அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது.
தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய பன்னிரெண்டாவது வீட்டில் சந்திரனுடைய தாக்கமானது இருக்க போகுது. ஸோ சந்திரனுடைய தாக்கம் பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்கள் வந்து இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் ஐந்தாவது வீட்டில் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஒரு நிலையில் இருக்க போகிறாரு. அதிலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நமக்கு ஏற்கனவே தெரியும், காதல், அழகு, செல்வாக்கு போன்ற காரணிகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கிரகம். அதாவது குரு பகவானுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சுப கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். அதாவது இந்த காலகட்டங்களில் சுக்கிரனுடைய நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா நல்லதாகவே தான் இருக்கும். இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் காதலுக்கு அதிபதியாக வேறு இருக்கக்கூடியவர் அப்படின்றதுனால காதல், திருமணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு நிலையில தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கை சொல்லவே தேவையில்லைங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து அமையும். இந்த நாட்களில் கண்டிப்பாக மிதுனராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா க கோவப்படக்கூடிய விஷயங்கள் தான். உணர்ச்சி வசப்படாமல், கோவப்படாமல், நிதானமாக நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகள் இருக்குது. மேலும் இந்த மார்ச் மாதத்தினுடைய இறுதியில் ரொம்ப முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்குங்க. இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மிதுனராசி என்பவர்களுக்கு எல்லையில்லாத மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும், அளவில்லாத சந்தோஷங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு சனி பகவானால் நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான அபரிவிதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வீட்டில் முடங்கி கிடக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் எந்த மாதிரி முயற்சி பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான். முயற்சியும் பயன்படுத்தக்கூடிய திறமையும் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா எல்லா வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஸோ உங்களுக்கு எது உரிதானதாக இருக்குதோ அதை நீங்கள் தேர்வு செய்து பயன்படுத்திக்கோங்க, நல்ல நிலைக்கு வர முடியும். தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட தாராளமாக அந்த டைமில் நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. ஃபர்ஸ்ட்டில் ஒரு சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய திறமைகளுக்கும் முயற்சிகளுக்கும் ஏற்ப பலன்கள் கிடைக்க கிடைக்க அதை நீங்கள் பெரிய லெவலுக்கு வந்து கொண்டு போக முடியும். எந்த ஒரு விஷயத்திற்குமே நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் தான் காரணமாக இருக்கும். அதனால் வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் பார்த்துக்கலாம், தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஏன்னா முயற்சி இல்லாமல் எந்த ஒரு காரியங்களும் வந்து வெற்றியாக போய் முடிவடையாது. அதுபோல் மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் பயப்படாமல் தன்னம்பிக்கையோட உறுதியாக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நடக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். ஸோ மார்ச் மாதத்தினுடைய மூன்று கட்ட காலங்களில் பிரிக்கும் பொழுது மாதத்தினுடைய முற்பாதி, நடுப்பகுதி, இறுதி நிலை அப்படின்னு எல்லா நிலையிலுமே இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்றத பற்றி எல்லாம் டீட்டெயிலாக இந்த பதிவில் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பதிவை அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மிதுனராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நடக்கிறது அத்தனையும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.